ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கள்ளக்குறிச்சியிலேருந்து இன்ஜினியர் ஜான், JJ construction. இந்த வீடியோவில் ரூஃப் போடுறதுக்கு முன்னாடி பில்டிங் வந்து என்ன ஸ்டேஜில் இருக்குது, ஸோ எதை எதை நம்ம கவனிக்கணும், ஸோ அப்படியே ஒரு ஃபுல் வாக் த்ரூவாக அந்த நான் இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிற வீடு வந்து வென்டிலேஷன் நான் என்ன கொடுத்துருக்குறேன், ஸோ ரூஃப் லெவலில் வரணும், staircase வந்து என்ன ஸ்டேஜில் இருக்கணும், ஸோ பாத்ரூமோட டீட்டெயில்ஸ் அப்படியே ஒரு சின்ன சின்ன விஷயமா ஓவரால் வீடியோவாக இந்த வீடியோவில் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்க்கலாம். இப்போ இந்த வீடோட வியூ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ ரூஃப் மட்டும் நம்மளுக்கு வந்து பில்டிங் வந்துருச்சு. இதோட டாப் லெவல், இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து ரூஃப் காங்கிரீட் கொடுக்க போகிறோம். இதில் என்னென்ன விஷயங்கள் நம்ம நோட் அவுட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, 7 ஃபீட்டில் வந்து நான் சன்ஷேட் கொடுத்துருது வந்து ரைட் சைட்லேயும் லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயும் எங்களுக்கு 1 ஃபீட் இடம் விட்ருக்கும். ஸோ அதனால் ரெண்டு பக்கமும் சன்ஷேட் அடிச்சிருக்கிறது. இப்போ வீட்டோட ஃப்ரண்ட் வியூ பார்க்குறோம். ஸோ கிச்சன் பிளாட்ஃபார்ம் ஓப்பனிங் கொடுத்துருக்கோம். ஸோ ஈஸ்ட் ஃபேஸிங், அதனால் கம்பல்சரியாக ஓப்பனிங் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். வீட்டோட என்ட்ரன்ஸ், ஸோ வீட்டோட என்ட்ரன்ஸ் இந்த அவுட்ரு டு இந்த அவுட்டரில் தான் நம்ம வந்து இந்த இன்னர் பாயிண்ட்டுக்கு தான் நம்ம வந்து ஃபுல்லாகவே கேட் ப்ரொவைட் பண்ண போகிறோம். அதனால் மேலே வந்து ஒரு லைட்டிங் ப்ரொவிஷனுக்காக நம்ம வந்து ஒரு 1 ஃபீட் ரூஃபை வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணி 7 ஃபீட்டில் கொடுத்துருக்கோம். ரூஃப் கொடுக்கும்போது எந்த அளவுக்கு நம்மளுக்கு எக்ஸ்டென்ஷன் வேணுன்றத எலிவேஷன் டிசைன் பொறுத்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கார் பார்க்கிங் இந்த வீட்டுக்கு நம்ம வந்து நான் ப்ரொவைட் பண்ணதில்லை. என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அவுட்ரு பாயிண்ட் நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல வந்து மோர் தென் 8.5 ஃபீட் இருக்கிறதுனால இந்த ஸ்பேஸ் ஃபுல்லாக எம்டியாக இருக்கிறதுனால வெளியில் வந்து நம்ம கார் பார்க்கிங் நான் ஐடியா பண்ணியிருக்கேன். வீட்டோட என்ட்ரன்ஸ் கீழே வந்து ஒரு சம்ப் ப்ரொஃபஷன் கொடுத்துருக்கோம், ஒரு 3000 லிட்டர் கெப்பாசிட்டிக்கு. ஸோ staircase பாயிண்ட் பார்க்குறோம். ரூஃப் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து 7 ஃபீட்டுக்கு வந்து நம்ம staircase கம்பல்சரியாக நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிச்சிடணும். ஸோ இந்த இடத்துக்கு கீழே வந்து ஒரு பாத்ரூம் யூனிட் ஐடியா பண்ணியிருக்கோம். இந்த ஸ்பேஸில் ஒரு பாத்ரூம் யூனிட் ஐடியா பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு லேண்டிங், ஸோ அங்கே ஒரு லேண்டிங், அடுத்துலேருந்து இந்த கார்னர் போய் இந்த இடத்துல லேண்டிங், இந்த இடத்துல இது மாதிரி எக்ஸ்டென்ஷன் ராடு கொடுக்கும்போது டாப் ரூஃப் லெவலுக்கு வந்து நம்ம வந்து இந்த இடத்துல போய் எண்ட் ஆகும்போது இந்த ராடுலேருந்து நம்ம வந்து அட்ஜாயிண்டாக கொண்டு போகும்போது நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரக்சரல் லோடு வைஸ் நம்மளுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் க்ரியேட் ஆகாமல் பர்ஃபெக்டாக இருக்கும். வீட்டோட என்ட்ரன்ஸ், வீட்டோட ஃபுல் ஹால் வியூ பார்க்குறோம். ஹாலில் ஒரு 6 by 4.5 ஒரு பெரிய வென்டிலேஷனுக்காக ஒரு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். Small bedroom.
ஸோ அதோட அட்டாச் பாத்ரூம். இந்த பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து நம்ம வந்து லாஃப்ட் வந்து ஃபுல்லாகவே பெட்ரூம் ஒன்று பாத்ரூமை கவர் பண்ணி எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜ் ஸ்பேசஸாக நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து brick work பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ரூஃப்லாம் முடிச்சுட்டு எவ்வளோ அளவுக்கு நம்ம ஓப்பனிங் விட்றோன்றதை கால்குலேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் brick work பண்ணி இதை ஃபைனல் பண்ணுறது கூட ஒரு நல்ல idea. So straight point view. So கொஞ்சம் வாஸ்துவும் நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுனால மெயின் டோர் என்ட்ரன்ஸ், ஸோ அதுக்கு நேராக பெட்ரூம் டோர், அதுக்கு ஸ்ட்ரெயிட் பாயிண்ட்டாகவே நம்ம வந்து இந்த இடத்துல ஒரு ஓப்பனிங் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஹாலில் இருந்து டைனிங் யூனிட். ஸோ இந்த டைனிங் யூனிட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸாக ஐடியா பண்ணி இந்த அளவுக்கே நம்ம வந்து ஃபுல்லாக ஓப்பனாக விட்டுட்டு அசஸ் பண்ணுற மாதிரி நான் ஐடியா பண்ணியிருக்கிறேன். ஸோ அதிலிருந்து டைனிங் என்ட்ரன்ஸ், டைனிங்லேருந்து கிச்சன் யூனிட். ஸோ கிச்சன் யூனிட்டில் மேலே வந்து பார்த்தா எல் டைப்பில் வந்து நம்ம வந்து லாஃப்ட் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் நிறையா இருக்கணும் அப்படின்றதுக்காக எப்பயுமே கிச்சனில் வந்து எல் டைப் ப்ரொவைட் பண்ணுறது ஒரு நல்ல idea. So master bedroom. So master bedroom ஒரு பெட்ரூமை வந்து கம்பல்சரியாக நம்ம வந்து ஒரு சைடில் மட்டும் இந்த மாதிரி லாஃப்ட் கொடுக்குறது எப்பயுமே ஒரு நல்ல ஒரு ஐடியா. நிறைய இடத்துல என்ன கேட்குறாங்கன்னா எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வேணும்னு எல் டைப் கேட்குறாங்க. ஸோ எல் டைப் கொடுக்கும்போது ஃபேனோட யூனிட்லேருந்து நம்மளுக்கு வந்து காற்றோட கண்டென்ட் நம்மளுக்கு கம்மியாக வர சான்சஸ் இருக்குது. செகண்டரி வந்து பெட்ரூம் வந்து நம்மளுக்கு வந்து ஃபுல்லாகவே டம்ப் ஆன மாதிரி நம்மளுக்கு வந்து ஃபீல் ஆகிடும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக ஏதோ ஒரு கார்னர் எந்த இடம் தேவைன்றதை நீங்கள் பாயிண்ட் அவுட் பண்ணி ஸோ விண்டோ இல்லாத இடமா நீங்கள் கொடுக்கும்போது இந்த இடம் ஃபுல்லாகவே நம்ம வார்ட்ரோப் கொடுத்து யூசேஜ் வந்து நம்ம பெட்ரூமை அழகாக நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல யூசேஜாக இருக்கும். இது மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச் பாயிண்ட். ஒரு பாத்ரூமுக்கு மட்டும் இந்த மாதிரி 7 ஃபீட்டில் ஃபுல்லாகவே எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுக்குறது எப்பயுமே ஒரு நல்ல ஐடியா. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 4.5 இன்ச் வால் நான் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதனால் 4 ஃபீட்டில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பீம், ஸ்மால் பீம் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி மேலே வந்து பார்த்தீங்கன்னா 7 ஃபீட்லேயும் நம்ம வந்து ஒரு லிண்டல் வந்து 4.5 இன்ச் வாலில் கம்பல்சரியாக கொடுக்குறது ஒரு நல்ல ஐடியா. இப்போ சென்ட்ரிங் பாயிண்ட் நம்ம இந்த இடத்துலேருந்து கொடுக்கறதுனால இந்த 4.5 இன்ச் வாலை ஃபுல்லாக போடாமல் ஓப்பனிங் விடும்போது ஜாக்கி ஸ்பேன் வைக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஐடியாவாக இருக்கும். மறுபடியும் வாலை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஒரு நல்ல சான்சஸ் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து 7 ஃபீட்டில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ வந்து 7 ஃபீட்டில் வந்து நாங்கள் வந்து லிண்டல் த்ரூ அவுட் கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச் வந்து லிண்டல் நான் ப்ரொவைட் பண்ணிக்கிறேன். இது வந்து கீழேயும் நம்மளுக்கு வந்து லோடு எடுக்க வால் இருக்குது, மேலேயும் வால் இருக்குது. பட் ஆனால் இந்த இடத்துல வந்து பாருங்கள், இது வந்து மெயின் டோர் வைக்கிற வந்து ஓப்பன் ஸ்பேஸ். ஸோ அப்போ வந்து நம்ம வந்து 9 இன்ச்சுக்கு மேலே வந்து பீமை வந்து ஹெவி பண்ணி கொடுத்தாதான் இந்த பிரிக்கோட வெயிட் வந்து லோடு ஆக்ட் ஆகி நம்மளுக்கு வந்து பில்லர் வழியாக நம்மளுக்கு வந்து கீழே இறங்குறதுக்கு வந்து நம்மளுக்கு சான்சஸ் இருக்கும். ஸோ இதோட இதுவும் செகண்டரி வந்து பாருங்கள், இது வந்து மெயின் என்ட்ரன்ஸ் ஒன்று கேட் பார்ட்டிஷன் வைக்கிறோம். ஸோ இதோட பீமும் பாருங்கள், மோர் தென் 9 இன்ச்சுக்கு மேலே வந்து நான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். இதே சைடில் வந்து பார்க்கும்போது 6 இன்ச் போகுது நம்ம லிண்டல் ப்ரொவைட் பண்ணோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து உன்னிப்பாக கவனித்து ஒர்க் அவுட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து லோடு எந்த ஒரு ஃபால்ட்டும் வராமல் கரெக்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டேர்கேஸ் மேலே போகலாம். இப்போ ஏன்னா டாப் மட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்மளோட இன்னொரு கொஞ்சம் ஐடியாஸ் உங்களுக்கு கிளியராக கிடைக்கும். ஸோ இது காங்கிரீட்லேயே ஸ்டேர்கேஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த கிச்சன் யூனிட் சொன்ன பார்த்தீங்களா, இது கிச்சனோட ஃபுல் எம்டி ஸ்பேஸ். ஸோ இந்த மாதிரி எல் டைப் கொடுக்கும்போது இந்த ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இது ஃபுல்லாகவே நம்ம வந்து திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு நல்ல ஐடியாவாக இருக்கும். இப்போ ஈஸ்ட் ஃபேஸிங்கில் விண்டோ ஓப்பனிங் கொடுத்துருக்கோம். அந்த இடத்துல சவுத் ஃபேஸிங்கில் ஒரு ஓப்பனிங் கொடுக்கும்போது நல்லா வென்டிலேஷனாகவும் இருக்கும். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் கிச்சன் யூனிட் கரெக்டாக இருக்கும். வென்டிலேஷனுக்கு எக்ஸாஸ்டருக்கு ஓப்பனிங் கொடுத்துருக்கோம். ஸோ டாப் மட்டும் பார்க்குறோம். மார்க் பண்ணி எல்லாத்தையும் இதே மாதிரி ஈக்குவல் லெவலாக brick work பண்ணி லெவல் டியூப் பண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஒரு 1 or 2 days curing முடிச்சதுக்கப்புறம் இந்த காலம் பாக்ஸ்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு க்யூரிங் முடிச்சுட்டு நம்ம ரூஃப் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறது நல்ல ஒரு ஐடியா ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு வந்து டவுட் இருந்தால் என்னோடய பர்சனல் நம்பர் வந்து இந்த வாட்ஸ்அப் சேனல்லே இருக்கும். அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணி உங்களோட டவுட்ஸை வந்து நீங்கள் வந்து கேட்கலாம். நிறையா கிளைண்ட்ஸ் வேறு இடத்துல இருந்து ரொம்ப அவேலேருந்து என்கிட்ட டவுட்ஸ் கேட்டு நம்ம வந்து கிளியர் பண்ணி வைக்கிறோம். பர்சனலான டவுட்ஸ் எது இருந்தாலும் கேளுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி வீடியோஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends, thank you so much.